வணக்கம், தினகரன் பேசுகிறேன். Prime Minister and Chief Minister MKS அவர்கள் நேற்றைய தினம் ஒரு கலந்தாய்வு அல்லது ஒரு இம்பார்ட்டண்ட் டிஸ்கஷன் ஆன் ஃப்ளட்ஸ், நம்முடைய தமிழகத்தில் ஏற்பட்ட பேரழிவு, இந்த மழை காரணமாக, புயல் காரணமாக பேச்சுவார்த்தை நடந்தது. இரு தலைவர்களுமே அந்த மேனர்ஸ் அண்ட் எட்டிகேட்ஸ் என்று சொல்வார்கள், வெல் சோஷல் பிஹேவியர், அதில் கை தேர்ந்தவர்கள். எத்தனை கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் இருந்தபோதிலும் கூட இருவரும் ஆறத் தழுவி தங்களுடைய கருத்துக்களை பரிமாற்றம் செய்து கொள்வதில் மிகவும் தேர்ச்சி பெற்ற அரசியல்வாதிகள், முதிர்ந்த அரசியல்வாதிகள். அதுதான் நம்ம பார்க்கணும். Very very important. Mahatma Gandhi சொன்னதை இருவருமே நிறைவேற்றி உள்ளனர். Differences of opinion should never lead to hostility. பலவிதமான கருத்து மோதல்கள், முரண்பாடுகளாக இருந்தபோதிலும் கூட அதில் வெறுப்புணர்ச்சி வரவே கூடாது என்பதுதான் அதனுடைய உண்மையான தமிழாக்கம். அதை இருவருமே பாராட்டுகின்றனர், இருவருமே போற்றுகின்றனர், இருவருமே அதை பயன்படுத்துகின்றனர். அதை வரவேற்போம். ஆனால் நம்முடைய முதல்வர் இதை தேசிய பேரிடர் ஒரு இழப்பாக இதை அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்ததோடு மட்டுமல்லாமல் இன்னும் பல கோரிக்கைகளை பிரதமரிடம் வழங்கியுள்ளார். அதையெல்லாம் செய்வார் என்றே எதிர்பார்ப்போம். தேசிய பேரிடர்னா என்னங்க அது? அதனால் என்ன லாபம் நம்மளுக்குன்னா, நமக்கு சில monetary assistance and benefits from யுஎன்ஓவும் கிடைக்கும், உலக நாடுகளிலிருந்தும் கிடைக்கும், சில முக்கியமான ஆந்திரப்பர்னர்ஸிடமிருந்து கூட பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அந்த சிஎம்னுடைய ஃபண்டு அதிகரிக்கும். இந்த நேரத்தில் இதையெல்லாம் பிரதமர் செய்து கொடுத்தார் என்றால் நமது தமிழகத்தின் சார்பாக ஒரு இண்டிவிஜுவலாக நான் அவருக்கு தலை வணங்குகிறேன் என்று மட்டும் சொல்லி, அதை செய்வார், நல்லதை மட்டும் எதிர்பார்ப்போம் என்று சொல்லி, வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. நம்முடைய முதல்வர் MKS அவர்களுடைய முயற்சி திருவினை ஆகட்டும் என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. தினகரன்.